வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இந்த வீடியோவில் இந்த புயல் தாக்கத்துக்கு பிறகு நிலாவரை கிணத்தின் நிலைமை எப்படி இருக்குன்றது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இது புத்தூர் நிலாவரை ரோட்டில் நிற்கிறோம் பாருங்க. நிலாவரை கிணத்தடியில் நிற்கிறோம். உள்ளுக்கு போய் பார்ப்போமா எப்படி நீர்மட்டம் தண்ணியில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணி கூட தான் நிற்குதானே. இங்கே வேறங்க இப்போ சாதுவாக மழை தூறி கொண்டிருக்குது. முதலெல்லாம் இதில் இருந்து பார்த்தா அந்த அதில் வந்து அந்த அங்கேருந்து கீழே அந்த படியால் இறங்கி இறங்கி அவிடம் மட்டும் வந்து பார்க்கலாம். அப்போ இப்போ பாருங்க அவ்வளோ ஃபுல்லாக நிறைஞ்சிட்டேன். தண்ணி சரியாக கூடி இருக்குது பாருங்க. இப்போ மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இந்த பாருங்க தண்ணி முதலெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கிறது, இப்போ கொஞ்சம் கலங்கலாக கிடக்கு பாருங்க. இதான் முன்னுக்கு இருக்கிற கோயில் பாருங்க. இது பாருங்க, இதுதான் கோயில். இதில் இந்த கேட் இருக்குது. இதில் இந்த படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இந்த படியிலேருந்து அப்படியே இறங்கி போகணும். இறங்கி போய்க்க சாதாரணமாக முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த கம்பி காட்டி இருக்குது பாருங்க, அதுக்கு கீழே அது மட்டும் கிட்ட போகலாம், அது மட்டும் நிலம் தெரியும். அந்த இந்த படிகளெல்லாம் இறங்கி இப்படியோ போய்க்க இந்த அவட மட்டும் கிட்டத்தட்ட போகலாம் ஓரளவு. இப்போ இந்த இடத்துல இருந்தே தண்ணி நிறைஞ்சிட்டு பாருங்க. இந்த இந்த சீமெந்தெல்லாம் விழுந்துடாக அந்த கல்லுகள் எல்லாம் தெரியுது பாருங்க. இந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க தண்ணி. நேற்று முந்தின நாளெல்லாம் தண்ணி கிட்டத்தட்ட அந்த லைனே கிட்ட நின்றுருக்கும். ஏன்னாடா அங்கே அடையாளம் இருக்குது பாருங்க. இந்த தண்ணி நின்ற அடையாளம் இருக்குது. இன்றைய கொஞ்சம் பத்தி இருப்போலடா. இதில் வழுக்குது, நிலமெல்லாம் வழுக்குது, ஆபத்து தான். மழை பெய்து கொண்டு இருக்குது. இப்படியான நேரத்தில் இப்படியான பெரிய நீர்நிலைகளுக்கிட்ட போகக்கூடாது. சரியா சரியான ஆபத்து, ஆபத்தான விஷயங்கள். இந்த மழை காலத்தில் இப்படியான இடங்கள் கொஞ்சம் ஆபத்தான விஷயங்கள். நான் அந்த வெள்ள பாதிப்பு எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்காக தான் இந்த இடத்த வீடியோ ஒன்று வந்து நான். எல்லா இடமும் சரியாக தண்ணி நிறைஞ்சிருக்குது.